DANTV நேயர்களுக்கு வணக்கம். மனிதனின் மறுபக்கத்தினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வாழ்க்கை என்ற ஓடத்தில் நிறைய பேர் பயணிப்பாங்க, நிறைய பேர் தெரிந்தவர்கள் பயணிப்பாங்க. அதே நேரத்தில் நிறைய பேர் தன்னுடைய வாழ்க்கை அனுபவத்தை எங்களுடன் பகிர்ந்து கொள்வார்கள். அவர்களுடைய வாழ்க்கையில் பல நல்ல விடயங்களை நாங்கள் கேட்டு அறிந்து செயல்படும் பொழுது எங்கள் வாழ்க்கையிலும் ஒரு இரு இடங்களில் வந்து நல்ல விடயங்கள் நடப்பது. சிலரது வாழ்க்கை அப்படியே இருக்கும், ஆனால் முயற்சி செய்துட்டே இருப்பாங்க எப்படியாவது ஜெயிக்கணும் அப்படின்னு. அந்த வகையில் திரையுலகில ஜெயிச்சவங்க அதிகமா இருக்காங்க. அவர்களுடைய புகழ் அப்படின்னு சொல்லும் பொழுது பெரும் அளவில் பார்க்கப்படும் ஒரு விடயமாக கருதப்படுகிறது. அப்போ இந்த நிகழ்ச்சியில யாரை பார்க்க போறோம் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கிறது. அதாவது மெல்லிசை பாடல்களில் இந்தி பாணியை புகுத்தியவர் அப்படின்னு கூட சொல்லலாம். இவரது பாட்டும் இசையமைப்பும் எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப சுகமான ராகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் இந்த காலகட்டத்துல கூட பாத்தீங்கன்னா இவருடைய பாடல்களை இசைத்தட்டுக்கள்ல தேடி வாங்கி ரசிச்சவங்க அதிகமாவே இருக்காங்க. அதாவது ஐம்பதுகள்ல வந்து நிறைய பேர் பாடிட்டு இருக்கும் பொழுது யாரு முதலாவது இடத்துல இருக்காங்க அப்படின்னா இவருக்குத்தான் அந்த பேரும் புகழும் அமைந்தது அப்படின்னு சொல்லலாம். ராஜாவாக வலம் வந்தாங்க அப்படின்னா பொருத்தமா இருக்கும் இல்லையா? ஏ எம் ராஜா அவருடைய வாழ்க்கை வரலாறு தான் எல்லாருக்குமே தெரிந்த ஒரு வாழ்க்கை அனுபவம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இசைத்துறையில சாதிக்கணும் அப்படின்னு வந்தவங்க இசையமைப்பாளராகவும் இருந்து பாடகராகவும் இருந்து தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் ஒரு குறுகிய காலகட்டம், வெற்றி வாகை சூடி ஒரு குறுகிய காலகட்டம் தான் அவருடைய பயணம் அமைந்திருந்தது. அந்த குறிப்பிட்ட காலகட்டத்திற்குள்ளே அவங்க கொடுத்த பாடல் அப்படின்னா அது அற்புதமாக அமிர்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்றளவும் கூட ஓஹோ எந்த தேவி அப்படின்ற பாடல் வந்து நிறைய பேருடைய மனதில் இன்றளவும் தாளம் போட்டு கொண்டிருக்கிறதுக்கு ஏ.எம். ராஜா அவர்களும் ஒரு முக்கியமான ஒரு காரணம். ஏ.எம். ராஜா அவர்கள் பார்த்தீங்கன்னா பிறந்தது வந்து ஆந்திர பிரதேசத்தின் தென் மாவட்டமான சித்தூர்ல தான். கலித்தெலுங்கும் அதே நேரத்தில் கவின் தமிழும் கலந்தொலிக்கும் அந்த மாவட்டத்தில் ராமபுரம் அப்படின்னு ஒரு ஊர் இருந்தது. அதுதான் அவருடைய ஊராக பார்க்கப்படுகிறது. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அரை நூற்றாண்டின் முற்பகுதியில் வந்து அங்க வாழ்ந்தவர் தான் மன்மத ராஜு அவர்கள். அவருக்கு பக்கத்து ஊரான ரேணுகாபுரத்தில் வந்து லக்ஷ்மி அம்மாவிற்கு பிறந்த முதல் குழந்தை வந்து நாகம்மா. அதற்கு பிறகு ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு அவங்களுக்கு வந்து குழந்தைகள் இல்லை அப்படின்னு சொல்லி ஆண் பிள்ளை வேணும் அப்படின்னு வேண்டியிருக்காங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு பிள்ளையார் கோயிலை கட்டி மன்மதராஜு அவர்களுடைய விருப்பத்திற்கு ஏற்றாற்போல் அதற்கு பிறகு ஆண் குழந்தை பிறந்திருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு ஆண் குழந்தையா வந்து பிறந்திருக்காங்க ஏ.எம். ராஜா அவர்கள். அப்போ ஆஹ் அக்காவுக்கு வந்து அதிகமான பாசம் வந்து தம்பி மேல இருந்திருக்கு. இந்த தருணத்துல பாத்தீங்கன்னா ஏ.எம். ராஜா அவர்கள் பிறந்த சில மாதங்கள்ல வந்து அப்பா தவறிடுறாங்க. அதற்கு பிறகு அக்கா வந்து ரொம்ப அற்புதமாக தன்னுடைய தம்பி மீது அதிகமான பாசம் கொட்டி வளர்க்கும் ஒரு குழந்தையா இருக்காங்க. அந்த அவங்க வளர்ந்த ஊர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாடசாலை இருக்கு. அந்த பாடசாலைக்கு போறாங்க. எந்த வித பிரச்சனையும் கொடுக்காம அருமையா பாடசாலைக்கு போறாங்க. நல்லா படிக்கிறாங்க, நல்லா படிக்கிறாங்க, நல்லா பாட்டும் வருது. அந்த பாடசாலையில இருக்கும் பொழுது என்ன அப்படின்னா நிறைய பேர் வந்து ஏ.எம். ராஜா அவர்களை தேடி வருவாங்களாம். எதுக்கு தெரியுமா? பாட்டு பாடுங்க அப்படின்னு. அதாவது அப்போ சினிமாவில் இருந்த பாடல்களை எல்லாம் இவர் கேட்டு இவர் சில மேடை நிகழ்ச்சிகளை வந்து பாடசாலையில வந்து பாடுறது உண்டு. அப்ப இதையெல்லாம் கேட்ட பிறகு நிறைய பேர் வந்து ஐயோ பாடுங்களேன் அப்படின்னு கேட்கும் பொழுது சந்தோஷமா பாடி காட்டுவாராம். ஸோ அந்த தருணத்துல வந்து நிறைய பேருக்கு அந்த பாடசாலையில இருந்து எல்லாருக்குமே வந்து ஏ.எம். ராஜா அவர்களை ரொம்ப தெரியும் அப்படின்னு சந்தோஷமா சொல்றதும் உண்டு. பத்தாவது முடித்த பிறகு என்ன பண்ணிருக்காங்கன்னா, இன்டர்மீடியட் படிப்பிற்காக வேலூர்ல உள்ள ஊரிஸ் கல்லூரியில ராஜா சேர்ந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா படிப்பிலும் கவனத்தை சிதற விடாமலாம் ரொம்ப அருமையா படிச்சிருக்காங்க. வேலூர்ல இருக்க தமிழ் இசை கழகத்தில் நரசிம்மலு நாயுடுவிடம் ரொம்ப அழகாக முறையாக இசை பயின்றிருக்கிறாங்க. படிப்பும் வருது, பாட்டும் வருது. அவர்கள் வாழ்ந்த ஊர் வந்து நிறைய மக்கள் இருந்த ஒரு பிரதேசமாக இருந்தது. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, ஜன்னல் பக்கத்துல அமர்ந்து புல்புல் தாராவை வாசிக்க ஆரம்பிப்பாங்களாம். அப்போ இது வந்து இந்தி சினிமா பாடல் அப்படின்றதுனால ராஜா ரொம்ப அருமையா பாடுறது உண்டு. அப்ப பாத்தீங்கன்னா அந்த பாட்டை கேட்டு ஜன்னலுக்கு வெளியே பாத்தீங்கன்னா ஒரு கூட்டம் சேர்ந்துருமா. பாடுங்களேன் நாங்களும் கேட்கணும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு கூட்டம் சேர்ந்து விடுமா. அப்ப சினிமா பார்க்க காசு இல்லை அப்படின்னு சொன்னோன்னே என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த சினிமா வந்து வெளியிடப்படும் திரையரங்குக்கு வெளியில இருந்து பாட்டை கேட்பாங்களாம். அப்போ ரொம்ப அருமையான சத்தத்துல வந்து திரைப்படங்களை வந்து அந்த காலகட்டத்தில் வெளியிடுவாங்க. அப்போ தன்னுடைய வீட்டுல வந்து தன்னுடைய சூழ்நிலையை உணர்ந்ததுனால சினிமா பார்க்காட்டியும் பரவாயில்ல, அந்த திரைப்படத்தினுடைய பாடல்களை எல்லாமே வெளியே இருந்து கேட்க பழகிக்கிட்டாங்க ராஜா அவர்கள். பட்டப்படிப்புக்காக சென்னைக்கு வந்த ராஜா என்ன பண்றாங்க, பச்சையப்பன் கல்லூரியில வந்து விடுதியில தங்கி பிஏ படிக்கிறாங்க. அப்ப கல்லூரி இசை போட்டியில வந்து ராஜா அவர்கள் வந்து வென்று அவருடைய குரலை பதிவு செய்யறாங்க. தான் படிக்கும் காலகட்டத்தில என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய இசை நிகழ்ச்சிகள்ல வந்து பாடுற பழக்கம் இருக்கு. அப்போ தன்னுடைய தாய்மொழியான தெலுங்குல வந்து அருமையாக பாடல் எழுதி ஓஹோ ஹிருதய ராணி அப்படின்னு ஒரு பாடலை அவங்க பாடுறாங்க. இந்த பாடல் வந்து எப்படின்னா எல்லா இசைத்தட்டுகளிலும் பதிவு செய்யப்பட்டு வெளியிடப்படுகிறது. அப்போ அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா ஜெமினி நிறுவனத்துல வந்து ஒரு படம் எடுக்கிறாங்க தெலுங்குல, தமிழ்லேயே அந்த படம் எடுக்கிறாங்க. அப்ப தெலுங்குல எடுக்கும்போது ஒரு பாடல் வந்து கண்டசாலா அவர்கள் பாடியிருக்காங்க. ஆனா அந்த பாடலை வந்து தமிழ்ல பாட வைக்கும் பொழுது அவர்களுடைய உச்சரிப்பு வாசன் அவர்களுக்கு அவ்வளவு ரொம்ப பிடிக்கவில்லை அப்படின்னு சொன்னேன். ஏன்னா அவர் வந்து தமிழ் உச்சரிப்பு அவ்வளவு நல்லா இல்லையே அப்படின்னு யோசிக்கிறாங்க. அந்த சமயத்துலதான் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல வந்து ஏ.எம். ராஜா அவர்கள் பாடிய இந்த பாடல் வந்து கேட்கக்கூடிய வாய்ப்பு வாசன் அவர்களுக்கு கிடைச்சது. வாசன் அவர்கள் என்ன முடிவு பண்றாங்க அப்படின்னா, இவரை பாட வச்சா நல்லா இருக்குமே, அவரை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு ஒரு அழைப்பை கொடுக்குறாங்க. அந்த பாடலை வந்து ஜெமினி அவர்கள் சொல்லியது போல் ரொம்ப அருமையா பாடி கொடுக்குறாங்க ஏ.எம். ராஜா அவர்கள். அப்போ அவருடைய தமிழ் உச்சரிப்பு வந்து ரொம்ப தெளிவா இருக்கு, பாடல் கேட்கறதுக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி திரைப்படத்துல பதிவு செய்யறாங்க. இந்த பாடல் வந்து அவருடைய ஆரம்ப பாடலாக அமைந்திருந்த பட்சத்திலும் நிறைய இடங்களுக்கு போய் சேர்க்கிறது. ஆனால் அதற்கு பிறகுதான் அவருக்கு வந்து வாய்ப்பு அதிகமாக கிடைத்தது அப்படின்னு சொல்லலாம். அந்த சந்தர்ப்பத்திலே எப்படின்னா தன்னுடைய திரையுலக வாழ்க்கையும் ஆரம்பிக்கப்பட்டது. ஏ.எம். ராஜா அவர்கள் ரொம்ப அருமையா படிச்சவங்க, படிப்புல வந்து எப்பவுமே வந்து அவங்க கெட்டிக்காரவங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு அமைஞ்சாங்க. அப்ப திரையுலக வாழ்க்கையும் எப்படி இருக்கணும் அப்படின்னு அவங்க யோசிக்கும் பொழுது அங்கேயும் தான் ஏதோ ஒரு வகையில வந்து ஜெயித்து காட்டணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவரிடத்திலே அதிகமாக இருந்தது. ஏ எம் ராஜா அவர்கள் பாடிய முதலாவது பாடல் அப்படின்னா சம்சாரம் திரைப்படத்துல பாடல் அப்படின்னு சொல்லலாம். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள் நடித்த ஒரு திரைப்படமான ராஜா ராணி திரைப்படம் வந்து எடுக்கிறாங்க. அந்த படத்துல கூட ஏ எம் ராஜா அவர்கள் பாடுறதுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படுது. யார் கூட பாடுறாங்க தெரியுமா? ஜிக்கியோட இணைந்து பாடுறாங்க, கே வி மகாதேவன் அவர்களுடைய இசையில. அப்போ ஜிக்கி அவர்களை முதலாவது பார்க்குறாங்க ஏ எம் ராஜா அவர்கள். அப்போவே அவங்க மனசுல வந்து ஏதோ ஒரு எண்ணம் அப்படியே ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லலாம். இவர்கள் இருவரும் சேர்ந்து பயணித்த விதம் பாடல்கள்ல வந்து அந்த அழகை வந்து ரொம்ப அருமையாக அந்த குரல் கொடுத்தது அப்படின்னு கூட சொல்லலாம். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஏ எம் ராஜா அவர்களுடைய இந்த பயணம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டுக்கு பிறகு பெரிய அளவு விரிவடைகிறது அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த தருணத்துல வந்து கிட்டத்தட்ட உலகம் அப்படின்னு ஒரு படம் எடுக்கிறாங்க. இந்த படத்துல என்ன சிறப்பு அப்படின்னா பதிமூன்று பாடல்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது நிறைய இசையமைப்பாளர்களும் பாடகர்களும் பங்கு பெற்றிய ஒரு திரைப்படம் அப்படின்னு சொல்லலாம். கே வி மகாதேவன் அவர்கள் கூட பாடியிருக்காங்க, ஏ எம் ராஜா அவர்கள் கூட இணைந்து பாடியிருக்காங்க. ஏ எம் ராஜா அவர்கள் வந்து லீலா, ஜிக்கி, அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா சுசீலா அவர்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேரோட இணைந்து பாடக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் அந்த காலகட்டத்தில் அமையுது. அப்ப நிறைய பாடகர்கள் வந்து உள்வாங்கப்படுறாங்க. அப்போ உள்வாங்கும் சந்தர்ப்பத்துல வந்து போட்டி அதிகமாக இருக்கும். அப்ப சிலருடைய குரலுக்கு வந்து சிலருடைய பாடல் வரிகள் வந்து பொருத்தமாக இருக்கும் அப்படின்றதுனால எப்பொழுதுமே ஏ எம் ராஜா அவர்களுடைய குரல் வந்து நிறைய நடிகர்களுக்கு பொருத்தமா இருக்கும் அப்படின்றதுனால இசையமைப்பாளர்கள் அதிகமான பதிவுகளை செய்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களும் டி ராமமூர்த்தி அவர்களும் இணையும் முன்பே இசையமைத்த திரைப்படம் அப்படின்னா ஜெனோவா. இந்த படத்துல கூட ராஜா அவர்களுடைய குரல்ல வந்து நான்கு பாடல்கள் பொருத்தப்பட்டிருந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். அதற்கு பிறகு கலைஞர் மு கருணாநிதி அவருடைய கதை வசனத்தில் எம்ஜிஆர் அவர்கள் குத்துச்சண்டை வீரராக ஒரு படம் நடிச்சிருக்காங்க, நாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு. அப்ப இந்த படத்துல கூட அருமையான பாடல்கள் வந்து அழகாக ஏ எம் ராஜா அவர்களும் ஜிக்கி அவர்களும் இணைந்து பாடியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம், சி எஸ் ஜெயராமன் அவர்களுடைய இசையில். அதே நேரத்துல நடிகர் திலகம் அவர்களுக்கும் ஒரு பாடல் திரும்பிப்பார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று. இதுல கூட பாத்தீங்கன்னா கருணாநிதி அவர்கள் கதை வசனம் எழுதியிருக்காங்க. இந்த பாடல் கூட சிறப்பாக கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு கூட சொல்லலாம் அந்த காலகட்டத்தில். ஏ எம் ராஜா அவர்களுடைய பயணத்துல பாத்தீங்கன்னா அடுத்தது வந்து மருமகன் அப்படின்ற ஒரு திரைப்படம். இதுல கூட ஒரு பாடல் அமைகிறது. அப்போ இந்த பாடல் எப்படின்னா ஒரு பழம்பெரும் பின்னணி பாடகர் ஒருத்தர் வந்து பாடி காட்டுறாங்க. அப்ப பாடும் பொழுது சுப்பராமன் அவர்களுக்கு அவர் பாடிய விதம் பிடிக்கவில்லை அப்படின்னு சொல்லணும். ஏன்னா ஆஹ் கட்டி அப்படின்னு அந்த வரி அவங்க அருமையா பாடணும். ஆனா அவங்களுக்கு வந்து எப்படி கேட்குதுன்னா கட்சி அப்படின்னு கேட்குது. அப்போ இந்த உச்சரிப்பு சரியா இல்லையே, வேற யாரையாவது பாட வைக்க முடியுமா அப்படின்னு சுப்பராமன் அவர்கள் கேட்கும் பொழுது சரி ராஜா அவர்களே பாட வைக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்றாங்க. ஆனால் இந்த பழம்பெரும் பாடகர் என்ன சொல்றாருன்னா, சரி இவர் வந்து பாடட்டும், முதல் இவர் பாடின பிறகு நான் கேட்கிறேன், இவருடைய உச்சரிப்பு சரியில்லை அப்படின்னா கண்டிப்பா அந்த பாட்டை நான் தான் பாடி தருவேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஏ எம் ராஜா அவர்கள் வந்து பாடி கொடுக்குறாங்க. அற்புதமாக அந்த பாடலை பாடி கொடுக்கறதுனால பின்னாட்களில் அவருடைய பேரே அந்த பாடல்ல பதிவு செய்யப்படுகிறது. ராஜா அவர்களுக்கு பல திரைப்படங்கள் வெற்றியை கொடுக்கிறது. அதே நேரத்துல வந்து அன்பு அப்படின்ற ஒரு திரைப்படம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடிக்கிறாங்க. இந்த படத்துல வந்து ராஜா அவர்கள் வந்து பாடல் கொடுக்குறாங்க.
ராஜா அவர்கள் வந்து பாடும் பொழுது இந்த திரைப்படத்தில் அவருடைய வயது வந்து நாற்பத்தி ஐந்து. அப்போ இளமையாக இருப்பது போல் தோற்றமாகவும் அவருடைய குரல் வந்து அந்த பாடலை நடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ராஜ் கபூர் அவர்கள் வந்து ரொம்ப அருமையாக பாடுறாரு, இவரையும் ஜிக்கியும் இணைய வைத்து சில பாடல்களை நம்ம பாடினா எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு அழைப்பை கொடுக்குறாங்க. அப்போ இந்த அவர் எடுக்க போகும் அந்த படம் வந்து தெலுங்குலையும் தமிழ்லையும் வர்றதுனால ராஜா ஜிக்கி அவர்கள் இணைந்து பாடினால் சிறப்பாக இருக்கும் அப்படின்ற ஒரு அழைப்பை அவங்க கொடுக்குறாங்க. ஏ.எம். ராஜா அவர்கள் வந்து ரொம்ப அருமையாக பாடி பல திரைப்படங்கள் வெற்றியை கொடுத்து நல்ல ஒரு நிலைக்கு வராங்க. வந்த பிறகு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சென்னையில் ஒரு இடம் எடுக்கிறாங்க. எடுத்து அங்கே வந்து ஒரு அருமையான ஒரு வீடையும் கட்டுறாங்க. அந்த வீடையும் கட்டின பிறகு அந்த வீட்டினுடைய நுழைவாயிலில் வந்து ஏ.எம். ராஜா பிஏ அப்படின்னு ஒரு பலகையும், அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டிற்கு வந்து லக்ஷ்மி இல்லம் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. ஏன்னா அவங்களுடைய அம்மா பேர் வந்து லக்ஷ்மி அம்மா. அப்போ அம்மாவினுடைய பேரையே தன்னுடைய இல்லத்துக்கும் வைக்கிறாங்க. அதே ஆண்டில் பார்த்தீங்கன்னா பேசும் படம் அப்படின்னு சினிமா பத்திரிகை ஒன்று ரொம்ப சிறந்த பாடகர் அப்படின்னு சொல்லி ராஜா அவர்களை தேர்வு செய்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு. அதற்கு முன்னாடி வந்து ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா சி எஸ் ஜெயராமன் அவர்களே தேர்வு செய்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றுல வந்து ஜெயராம் அவர்களும் பாடியிருக்காங்க, நம்ம ராஜா அவர்களும் பாடியிருக்காங்க. ஆனால் ரசிகர்கள் யாரை அதிகமாக கொண்டாடினாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது ஏ.எம். ராஜா அவருடைய பாடலை தான் அதிகமாக கொண்டாடினாங்க. அப்போ பாடலை அதிகமாக கொண்டாடியதன் ஒரு காரணத்திற்காக அவருக்கு சிறந்த பாடகர் அப்படின்னு ஒரு விருதையும் கொடுக்குறாங்க. இது ஒரு பெரிய ஒரு சந்தோஷமாக பார்க்கப்படுகின்றது. தன்னுடைய வாழ்க்கையில் சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த சாதனை மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. தனக்கென்று ஒரு அந்தஸ்து கிடைக்குது அப்படின்னு நினைக்கும் பொழுது அங்கே மகிழ்ச்சி தான் அதிகமாக இருக்கிறது. தமிழ் திரையுலகின் தலை சிறந்த பாடகர், பின்னணி பாடகர் அப்படின்னு பெரிய பேரோட வலம் வரும் ராஜா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு பார்த்தீங்கன்னா வெற்றி பாடல்களும் எதிர்கொள்றாங்க. மனோகரா, ரத்தபாசம், எதிர்பாராது, இல்லற ஜோதி அப்படின்னு ராஜா அவர்களுடைய பாடல் அப்படியே மெருகேறிட்டே போகுது அப்படின்னு சொல்லலாம். எதிர்பாராத படத்துல அருமையான பாடல் இருக்கு, ஞாபகப்படுத்தட்டுமா? காதல் வேதனையை கனிந்து சொல்லும் ஒரு பாடல், சிற்பி செதுக்காத பொற்றிலேயே அப்படின்னு ரொம்ப அழகான ஒரு பாடல். இசை பார்த்தீங்கன்னா பாண்டுரங்கன் அவர்கள், அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கவிஞர் காமாட்சி சுந்தரம் அவருடைய பாடல் வரிகள் அப்படின்னு சொல்லலாம். பழம்பெரும் பொக்கிஷங்களாக இவர்கள் எல்லாம் வலம் வந்தாங்க அப்படின்றது உண்மை. ராஜா அவர்களுக்கு சிறப்பான வெற்றி திரைப்படங்கள் அமையும் பொழுது குலேபகவாளி அப்படின்ற ஒரு திரைப்படம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்திருக்காங்க. மயக்கும் மாலை பொழுதே நீ போ போ அப்படின்ற அருமையாக அமைந்த இந்த பாடல் வந்து இன்றளவும் மயக்கத்தை கொடுக்கிறது. அவ்வளோ அற்புதமா இருக்கும். இந்த பாடலை ரசிச்சு கேட்டவங்களுக்கு தெரியும் இந்த பாடலுடைய அழகு அப்படின்னு சொல்லலாம். இதுல வந்து ஏ.எம். ராஜா அவர்களும் ஜிக்கி அவர்களும் இணைந்து பயணிக்கிறாங்க. அந்த காதல் அந்த குரல்ல தெரியுது. அந்த ஒரு காரணத்துக்காகவே இந்த பாடல் காலம் கடந்தும் காதலை பேசுகிறது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா தெலுங்குல வந்து மிஸ்ஸஸ் அம்மா அப்படின்ற திரைப்படம் பெரிய அளவு வெற்றி பெற்ற பிறகு அதை தமிழ்ல எடுக்கிறாங்க. வாராயோ வெண்ணிலாவே அப்படின்னு ரொம்ப அருமையாக அமைந்த பாடல்கள் நிறைய இருந்த ஒரு திரைப்படம் அப்படின்னு சொல்லலாம். இதுல கூட ஜிக்கி அவர்களோட இணைந்து ராஜா அவங்க பாடுறாங்க. அப்ப இந்த பாடலுடைய வெற்றி அப்படின்னு சொல்லும் பொழுது ஜெமினி அவர்களுக்கு வந்து எப்பொழுதுமே ஏ.எம். ராஜா அவர்கள் பாடினா பொருத்தமா இருக்கும் அப்படின்ற ஒரு பதிவு இந்த படத்திற்கு பிறகு ஆரம்பிக்கப்படுகிறது. காலம் கடந்து அப்படியே ரொம்ப அருமையா பயணம் மேற்கொண்டுட்டு இருக்கும் பொழுது மகேஸ்வரி அப்படின்ற ஒரு திரைப்படம் ஜி ராமநாதன் அவர்கள் இசை கொடுத்திருக்காங்க. இந்த படத்துல பாடல் தயாராயிட்டு இருக்கு. அப்போ பாடல் தயாராயிட்டு இருக்கும் பொழுது பயிற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சிறிய இடைவெளி எடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அது ஒரு தேநீர் இடைவெளியாக இருக்குது. அப்போ எல்லாரும் அந்த இடத்துல இருந்து போன பிறகு ஏ.எம். ராஜா அவர்கள் ஏதோ ஒன்று எழுதி ஜிக்கி கிட்ட கொடுக்குறாங்க. ஜிக்கி என்ன நினைக்கிறாங்கன்னா, பாடல்ல ஏதோ பிழையான வரிகளை சரிப்படுத்துறாங்க போல, சரி என்ன அப்படின்னு வாங்கி பார்ப்போம் அப்படின்னு வாங்கி பார்க்குறாங்க. அதில் என்ன எழுதியிருக்காங்க தெரியுமா? உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், உங்க பாட்டுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் உங்களை ரொம்ப அதிகமாக நேசிக்கிறேன், உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்ற வரிகளை ரொம்ப அழகா எழுதி ரொம்ப அருமையாக கொடுத்துருந்தாங்க. இதை பார்த்தோன்னே ஜிக்கி அவர்களுக்கு என்ன பண்றதுன்னு புரியல. பாடலாக இருந்தால் சங்கதியாக இருந்தால் மாற்றம் செய்து கொள்ளலாம், இது வாழ்க்கை, இதுக்கு கொஞ்சம் யோசிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இருந்தாலும் உள்ளுக்குள் இருக்கும் அந்த காதல் அவர்கள் இருவருக்குள்ளும் ரொம்ப அருமையாக பேச ஆரம்பிக்கிறது. கொஞ்ச நேரம் யோசிச்ச பிறகு ஜிக்கி அவர்கள் சொல்றாங்க, என்னுடைய குடும்பம் ஒரு பெரிய குடும்பம், என்னுடைய குடும்பத்தினுடைய நல்ல விடயங்களுக்காக தான் நான் வந்து பாடிட்டு இருக்கேன், என்னை நம்பிதான் அவங்க எல்லாமே இருக்கிறாங்க, அதனால எனக்கு உடனே விட்டுட்டு வர முடியாது அப்படின்னு சொல்லும் பொழுது ராஜா அவர்கள் சொல்றாங்க, எனக்கு எதுவுமே வேண்டாம், நீங்க என் கூட வந்துருங்க, என் வீட்டுக்கு வந்துருங்க, அது போதும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஜிக்கி அவர்கள் சரி அப்படின்னு ஒரு சம்மதத்தை கொடுத்த பிறகு ஏ.எம். ராஜா அவர்களுடைய அம்மாவான லக்ஷ்மி அம்மாவும் அக்காவான நாகம்மாவும் பெண் கேட்க போறாங்க ஜிக்கி வீட்டுக்கு. அப்போ ஜிக்கி என்ன பண்றாங்கன்னா, தன்னிடம் இருக்கும் சொத்துக்களினுடைய பகுதியில வந்து அரைவாசியை வந்து தன்னுடைய வீட்டு உறவினர்களுக்கும் தன்னுடைய குடும்பத்திற்கும் எழுதி கொடுத்த பிறகு ஓரளவை எடுத்துக்கிட்டு தன்னுடைய புகுந்த வீடான ஏ.எம். ராஜா அவர்களுடைய வீட்டுக்கு வராங்க. அழகான சம்மதத்திற்கு பிறகு ஒரு அருமையான திருமணம் நடக்குது அப்படின்னு சொல்லலாம். அழகான அந்த கல்யாண வைபவம் எல்லாமே முறையாக நடத்தப்பட்டது. திரையுலகில் இருக்க பிரபலங்கள் எல்லாம் அழைக்கப்பட்டு அருமையாக திருமணம் வாழ்த்துக்களை பெற்று அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதற்கு பிறகு சந்தோஷமாக அழகான காதல்ல தன்னுடைய உண்மையான அன்பை வந்து அருமையாக பரிமாறிக்கிட்டாங்க. காதலரின் சோக சுமையை சோக சுமையாக தருகிற பாடலை கூட ரொம்ப அழகா பாடக்கூடிய ஆற்றல் இருந்தது. வருவே நான் உனது மாளிகையின் வாசலுக்கு அப்படின்னு ரொம்ப அருமையான பிரிவினுடைய அந்த ஆழத்தை சொல்லிய பாடல் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த பாடல் வந்து டி ஆர் பாப்பா அவர்கள் தான் இசையமைச்சிருக்காங்க. மல்லிகா அப்படின்ற ஒரு திரைப்படம். இந்த பாடலுடைய சிறப்பு என்ன அப்படின்னா கசல் பாடல் போல் அமைந்ததுதான் இந்த பாடலுடைய சிறப்பு. ஜிக்கி ராஜா அவர்களுடைய திருமணம் பார்த்தீங்கன்னா ஹேமமாலினி கல்யாண மண்டபத்துல ரொம்ப அருமையாக நடந்தது. ஔவை சண்முகி சாலையில் அமைஞ்சிருக்கு. நிறைய பிரபலங்கள்லாம் ஒன்று திரண்டு வந்து வாழ்த்தை சொல்லியிருந்தாங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இலங்கை வானொலி கூட அவர்களுடைய காதல் கீதங்களை அழகாக ஒலிபரப்பு செய்த சந்தர்ப்பத்தையும் பார்க்கின்றோம் அவருடைய திருமண நாள்ல. ராஜா அவருடைய வாழ்க்கையில் நிறைய திரைப்படங்கள் திருப்பு முனையாக அமைந்திருந்தது. அதுல ஒரு படம் என்ன அப்படின்னா நீலகிரி எக்ஸ்பிரஸ்ல வந்து ஒரு நாள் கிளம்பி போயிட்டு இருக்காங்க.
சென்னையிலிருந்து அருமையான ஒரு பயணம், அழகான மலை பிரதேசத்தினூடாக அந்த பயணம். அப்போ போயிட்டு இருக்கும்போது அவர்கள் இருந்த அந்த ட்ரெயினில் வந்து அவர் கூட பயணித்த இன்னொருவர் இருந்தார். அவர் யாருன்னா கதையாசிரியர். அவருக்கு ரொம்ப விருப்பம் திரைப்படங்களில் வந்து கதை எழுதணும், தன்னுடைய சொந்த தயாரிப்பில் படம் எடுக்கணும் அப்படின்னு எண்ணம் இவருக்கு இருந்தது. அப்போ ராஜா அவர்கள் பாடகராக இருந்தாங்க. ஆனால் அவருக்கு உள்ளுக்குள்ள ஒரு ஆசை இருந்தது, தான் இசையமைப்பாளராக வரணும் அப்படின்னு. அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு இசையமைப்பாளராக வரணும்னு ஆசை இருக்கு. அப்போ இவர் சொல்றார், நான் வந்து கதாசிரியராக இருக்கிறேன், எனக்கும் வந்து திரைப்படம் எடுக்கணும் ரொம்ப ஆசையா இருக்கு. அப்போ இருவரும் தன்னுடைய கனவை பரிமாறிக்கொள்ளும் பொழுது அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்பிக்கை கொடுக்குறாங்க. ஒரு காலத்துல நான் வந்து இசையமைப்பாளராக வந்தா உங்களுக்கு நான் வாய்ப்பு தரேன், ஒரு காலத்துல நான் கதாசிரியராக நான் திரைப்படத்துக்கு வரும் பொழுது உங்களுக்கு நான் வாய்ப்பு தரேன் அப்படி ரெண்டு பேரும் ஒருவரை ஒருவர் ரொம்ப அழகாக அறிமுகம் செய்து பேசிக்கிட்டு வராங்க. பின்னால் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளிவந்த சூப்பரான ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். இந்த படம் வந்து கல்யாண பரிசு. இன்னைக்கு பார்த்தா கூட அந்த படம் அவ்வளோ பிரமிப்பாக இருக்கும். பாடல்லாம் அவ்வளோ முத்து முத்தாக இருக்கும் கேட்கறதுக்கு. இந்த படம் ஸ்ரீதர் அவர்களுடைய தயாரிப்பாக வந்தது. அப்போ இந்த படத்துல வந்து யார் இசையமைச்சிருப்பாங்க? எம் ராஜா அவர்கள் தான் இசையமைச்சிருக்காங்க. ரொம்ப அழகான பாடலையும் அவர்களே பாடியும் கொடுத்திருக்காங்க. இந்த பாடல், இந்த திரைப்படம் காலம் கடந்த ரீதியில் கூட இன்னும் பயணிக்கிறது. ரயில் பயணங்கள் போல் பயணித்துக் கொண்டிருக்கிறது. கல்யாண பரிசுல வந்து ரொம்ப முத்து முத்தான பாடல் இருக்கு அப்படின்னு இல்லை, உன்னை கண்டு நான் ஆட அப்படின்னு தீபாவளி பாடல் கூட இருக்கு, ரொம்ப அழகா இருக்கும். ஆசையினாலே மனம், காதலில் தோல்வி உற்றான் காலை ஒருவன், சோகத்திற்கான ஒரு பாடல், துள்ளாத மனமும் துள்ளும் அப்படின்னு மகிழ்ச்சிக்கான ஒரு பாடல் அப்படின்ற அமைப்புல வந்து இசைகளை ரொம்ப அழகாக மெட்டுக்களை பொருத்தி அந்த பாடலுக்கு தனி சிறப்பையும் அருமையான நளினத்தையும் கொடுத்திருக்காங்க ஏ.எம். ராஜா அவர்கள் அப்படின்னு சொல்லணும். ராஜா அவர்களுடைய தனித்துவம் மிக்க இசையமைப்புல வந்து கல்யாண பரிசு மாபெரும் வெற்றி பெற்றதுனால அடுத்த படம், ஸ்ரீதருடைய அடுத்த படமான மீண்ட சொர்க்கம் திரைப்படத்துல கூட பாத்தீங்கன்னா ஏ.எம். ராஜா அவர்களை இசையமைக்க கொடுக்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு வெளிவருது இந்த திரைப்படம். இந்த திரைப்படம் வந்து பெரிய அளவு வெற்றியை கொண்டாடவில்லை. ஆனால் இந்த திரைப்படத்துடைய பாடல்கள் இன்றளவும் காதுகளில் கேட்பதற்கு இனிமையாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். கலையே என் வாழ்க்கையின் திசை மாற்றினார், துயிலாத பெண் ஒன்று கண்டேன் அப்படின்ற பாடலாம் ரொம்ப இனிமையான பாடல்களாக இருந்தது ஐம்பதுகளில். அதற்கு பிறகு ரொம்ப அழகாக ஜெமினி கணேஷ் அவர்களுடைய நடிப்புல வந்து வெளிவந்த திரைப்படம் களத்தூர் கண்ணம்மா. இதுல கூட ரொம்ப அழகான பாடல், கண்களின் வார்த்தைகள் புரியாதோ, ஆடாத மனமும் ஆடுதே அப்படின்ற பாடல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான சிறப்பை சொல்லிய பாடலாக பார்க்கப்படுகின்றது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீதர் அவர்கள் காஷ்மீரினுடைய குளிர்ல அருமை எடுத்த திரைப்படம் தான் தேனிலவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. இதுல கூட ரொம்ப அருமையான பாடல்களை வந்து கொடுத்திருந்தாங்க. இந்த பாடல்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான இசையை அருமையாக பொருத்தி இருந்தது அந்த காலகட்டத்தில். ரொம்ப அருமையாக காஷ்மீர்ல எடுக்கப்பட்ட திரைப்படமான தேனிலவு திரைப்படம் பெரிய அளவு வெற்றியை கொண்டாடவில்லை. அப்போ ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. ஆனால் பாடல் வெற்றியை கொண்டாடியது. அப்போ ஸ்ரீதர் அவர்களுக்கும் ஏ.எம். ராஜா அவர்களுக்கும் இருந்த நல்ல நட்பு ஓரளவு முறிய ஆரம்பித்தது. அந்த தருணத்துல பாத்தீங்கன்னா ஸ்ரீதர் அவர்களுடைய அடுத்த படமான நெஞ்சில் ஒரு ஆலயம் திரைப்படம் இருக்கு இல்லையா, அதுல வந்து ஏற்கனவே வந்து ஏ.எம். ராஜா அவர்கள் தான் இசை கொடுக்கணும் அப்படின்னு வந்து முன்கூட்டியே முற்பணம் கூட கொடுத்துருந்தாங்க. அப்போ ஏ.எம். ராஜா அவர்களுக்கு இந்த உறவுல வந்து ஒரு முறிவு ஏற்பட்டதுனால தான் அந்த படத்துக்கு இசையமைக்கல அப்படின்னு சொல்லி அவர்கள் கொடுத்த முற்பணத்தை திருப்பி கொடுத்துட்டாங்க. அப்போ ஸ்ரீதர் அவர்களுக்கு இப்போ இந்த படம் எடுக்கணும், இப்போ யாரை இசையமைக்க வைக்கலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது ஏ.எம். ராஜா அவர்களே சொல்லிட்டாங்களாம், நீங்க வந்து விஸ்வநாதன் ராமமூர்த்தி அவர்கிட்ட கேட்டு பாருங்களேன் அப்படின்னு சொல்லி அனுமதி கொடுத்துட்டாங்க. அப்போ நம்ம ஸ்ரீதர் அவர்கள் போய் சொல்லியிருக்காங்க, நீங்களே இசையமைச்சுத்தாங்க அப்படின்னு விஸ்வநாதன் அவர்களிடத்திலும் ராமமூர்த்தி அவர்களிடத்திலும் கேட்டிருக்காங்க. ஆனா அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஏ.எம். ராஜா அவர்கள்ட்ட போய் நாங்கள் போய் பேசிட்டு வரோம், ஏன்னா அவர் தானே முன்னாடி இசை கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருந்தீங்க, அவர்கிட்டே கேட்டு வரோம் அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போய் பேசுகிறாங்க. அப்போ ஏ.எம். ராஜா அவர்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் இருவரும் சேர்ந்தே அதற்கு இசை கொடுங்க, அதற்கு என்னுடைய முழு சம்மதம் அப்படின்னு சொல்கிறாங்க. ராஜா அவர்கள் படித்து பட்டம் பெற்றவர் மாத்திரமல்ல, மிகவும் கண்டிப்பானவர். எல்லார்ட்டையும் வந்து அப்படி வளைந்தெல்லாம் போக மாட்டாங்க. தான் சொல்றது சரி அப்படின்னா அதை வந்து சரியான முறையில் அருமையாக வெளிப்படுத்துவாங்க. தான் இசையமைக்கும் விதமாக இருந்தாலும் சரி, ஒரு பாடும் விதமாக இருந்தாலும் அதை ரொம்ப கண்டிப்பாக நுணுக்கமாக பார்க்கக்கூடிய ஆற்றல் இருந்தது. அதனால நிறைய இடத்துல நிறைய விடயங்களை சொல்லும் பொழுது பிரச்சனைகள், அதே நேரத்தில் வந்து மனஸ்தாபங்கள் இதெல்லாம் ஏற்பட்டிருந்தாலுமே ராஜா அவர்களுடைய வந்து எப்பொழுதுமே கண்டிப்பாக இருந்தாங்க அப்படின்ற விடயத்தை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அது மாத்திரமே ராஜா அவர்களுக்கு வந்து சினிமா துறை மாத்திரமல்ல, அவருக்கு வந்து டூரிசம்ல கூட ரொம்ப அருமையான ஒரு வருமானம் வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். நிறைய கார்களை வந்து அவர் கொடுத்திருந்ததுனால அவருக்கு அதில் அதிலிருந்து கூட வருமானம் வந்தது அப்படின்ற விடயத்தை நாங்கள் பார்க்கலாம். அப்போ இந்த ஒரு காரணத்தினால ராஜா அவர்கள் வந்து யாருக்கிட்டுமே பணிஞ்சு போகலை. நல்லா படிச்சிருக்காங்க, அருமையாக பாடக்கூடியவங்க, நல்லா இசையமைக்கக்கூடியவங்க, சமுதாயத்துல நல்ல ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சிறந்த கலைஞர். அப்போ தன்னுடைய வாழ்க்கையில் இப்படித்தான் தான் இருக்க வேண்டும் அப்படின்னு சில கட்டுப்பாடுகளையும் ரொம்ப அருமையாக அமைத்து சிறந்த ஒரு மனிதராகத்தான் வாழ்ந்து காட்டினார். ஏ.எம். ராஜா அவர்கள் சில நேரங்களில் சில இடங்களுக்கு போகும் பொழுது தன்னை சிலர் ஒதுக்குகிறார்கள் என்பதை உணர்ந்து விட்டால் அந்த இடத்துல இருந்து அவங்க வெளியேறிடுவாங்க. எப்பொழுதுமே அந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. அதனால வந்து பின்னாட்கள்ல வந்து திரைத்துறையிலிருந்து விலகிய பிறகு மலையாள திரைப்படங்களை கிட்டத்தட்ட நூறு பாடல்களை பாடி கொடுத்திருக்காங்க. தமிழ் சினிமாவில் ஓரளவு ஓய்வு பெற்று ஒதுங்குகின்ற ஒரு காலகட்டமாக அது அமைந்திருந்தது. ஏ.எம். ராஜா அவர்களுடைய பாடல் அப்படின்னா அதுல வந்து அப்படியே தென்றலாய் அமர்ந்து கேட்கக்கூடிய அளவுக்கு பாடல் அழகாக இருக்கும். அவ்வளவு அருமையான மெல்லிசை, அற்புதமாக இந்தியினுடைய அழகான அந்த சாயல்ல கொடுத்த ஒரு ஆற்றல் மிக்க இசையமைப்பாளர் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏ.எம். ராஜா அவர்கள் வந்து காதலாக இருக்கட்டும், கோபமாக இருக்கட்டும், அன்பாக இருக்கட்டும், எல்லா விதத்திலும் தன்னுடைய அழகான மெட்டுக்களை பாடலுக்கு கொடுத்து புதுமைகளை செய்த ஒரு கலைஞர் அப்படின்னு சொல்லலாம். இப்படியெல்லாம் கலைத்துறையில் சாதித்த ஒரு சிறப்பான மனிதராகத்தான் ஏ.எம். ராஜா அவர்கள் காணப்படுகிறார். ஏ.எம். ராஜா அவர்கள் இசைத்துறையில் கடந்து வந்த பாதை அப்படின்னு சொல்லும் பொழுது அது ஒரு நீண்ட பாதை அப்படின்னு சொல்லலாம். அவருடைய மறைவுக்கு பிறகு அவங்க அப்பா வந்து சித்தூர்ல ஒரு கோயில் கட்டியிருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, பிள்ளையார் கோயில். அது பக்கத்துல ஒரு இடத்துல வந்து ஏ.எம். ராஜா அவர்களுக்கு கல்லறை அமைக்கப்பட்டு அங்கதான் உறங்கிட்டு இருக்காங்க. தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா அப்படின்னு ராஜா அவர்களுடைய பாடல் வந்து இன்றளவும் ரசிகர்களுடைய மனதிலேயே ராஜா அவர்களுடைய நினைவுகள் அப்படியே இருக்கிறது அப்படின்னு சொல்லிய பாடல்களாக பார்க்கப்படுகின்றது. அழகான ஒரு பயணம் அப்படின்னு நினைக்கிறேன். ராஜா அவர்களுடைய புதுமைகளை பார்க்கும் பொழுது அவருடைய பாடலை கேட்டால் இன்றைய காலகட்டத்தில் நிறைய டென்ஷன் இருக்கும், நமக்கெல்லாம் அதிகமான டென்ஷன் இருக்கும். என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் பொழுது அவருடைய பாடல்களை கேட்டால் மனம் அமைதியாக இருக்கும். அதனால நிறைய பேர் விரும்பி தேடி அவருடைய பாடலை கேட்குறாங்க அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப அருமையான பயணம் அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சி உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் கவிதா ராம்குமார். நன்றி, வணக்கம்.